அவர்களுக்கும் எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக சார்பில் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் நம்ம வருங்கால முதல்வர் தளபதி ஆணைப்படி நம்மளை வழிநடத்தும் நமது வழிகாட்டி பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று இந்த திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தில் சபிதா மருத்துவமனை சார்பாக இந்த மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எங்கள் ஒத்துழைப்பு அளித்த டாக்டர் பாபு சார் அவர்களுக்கு எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாக ஒரு சின்ன மரியாதை. நன்றி சார். மாலை மாலை இருக்கா? நன்றி சார். நன்றி சார்.